துன்பங்கள் வரும்போது சமநிலையாக இருக்கிற உள்ளுக்குள்ள இன்பமும் துன்பமும் சமநிலையாக இருந்தால் வாழ்க்கையில் இப்போ அந்த சமநிலையாக கொண்டு வரணும் வேண்டாம். இந்த இன்பத்தையும் துன்பத்தையும் சமநிலையாக நினைக்கிறவளால் இருக்கிற உள்ளுக்குள்ள அதான் இன்பமும் துன்பமும் இல்லாத உள்ளாண்டா அமைதியானால். அப்போ நீ அமைதியாகுனா இந்த இன்ப துன்பத்துக்கு என்ன அப்படின்ற பகுத்தறிவு வரும் உனக்கு. என்ன அமைதியாகுனா நீ கடவுளாயிருவான். ஏன்னா இன்பமும் துன்பமும் இல்லாத உண்டா ரெண்டும் இல்லாத ஒரு அமைதியானால் இந்த ரெண்டும் அமைதியை குலைக்கிறது. இன்பம் வந்தாலும் பாருங்க அமைதி இல்லாமல் போகும் உங்களுக்கு. உங்களுக்கு பாருங்க ஒரு பத்து கோடி ரூபா காசு உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் நித்திர விட மாட்டீங்க. யோசிச்சு பாருங்க, பத்து என்னத்துக்கு பாருங்க, ஒரு அஞ்சு லட்சம் கிடைச்சாலும் விடிய விடிய நம்ம நித்திர வராரு. ஒரு வெளிநாட்டுக்கு போகிறோம், லண்டனுக்கு போகிறோம், இருபது பதினஞ்சு லட்சம் உனக்கு மாதம் மாதம் வருதுன்றாலும் ஏர்போர்ட்டில் நீங்கள் நாலு மணிக்கு ஃப்ளைட் என்றாலும் விடிய விடிய நித்திர விட மாட்டேன். ஆனால் காயத்ரி மந்திரம் சொல்லி நாலு மணிக்கு கிளம்புனா நித்திர வந்துடும். என்னன்னு சொன்ன ஏன்னு சொல்லுங்க, ஏன்னு சொல்லுங்க, அப்படிதான் வரும். அப்படி பாருங்க, நம்ம நித்திரை அப்ப இன்பம் கூடினாலும் நமக்கு சலனம் வரும், துன்பம் கூடினாலும் சலனம் வரும். இது ரெண்டையும் பாருங்க கொண்டு வரதுக்குரிய சக்தி இருந்தா பாருங்க என்ன செய்யும், சக்தி இருந்தா சமநிலை வரும்.